ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வாயை திறந்து, வாயை திறந்து கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணு, ஸ்தோத்திரம் பண்ணு. மௌனமா இருக்காத. ஒரு புதிய வருஷத்துக்குள்ள வந்து ஒரு மகிமையை பெற்றுக்கொள்ளு, மகிமையை பெற்றுக்கொள்ளு. வாய் திறந்து, வாய் திறந்து கர்த்தரை நல்ல ஸ்தோத்திரம் பண்ணு, ஸ்தோத்திரம் பண்ணு. தேவன் ராஜரீகம் பண்ணுகிறவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நல்ல நல்ல வாயை திறந்து, வாயை திறந்து ஸ்தோத்திரம் பண்ணு, ஸ்தோத்திரம் பண்ணு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உமக்கு நன்றி அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இந்த ஆண்டு கர்த்தர் உங்களுக்கு மகிமையின் ஆண்டாய் கர்த்தர் கொடுத்திருக்கிறார்.
ஆமென்.
அநேகரை கர்த்தர் மகிமைப்படுத்துவார்.
ஸ்தோத்திரம்.
சாதாரணமான நிலையில் இருந்த சாதாரணமான நிலையில் இருந்த உங்க வாழ்க்கையில கர்த்தர் ஒரு புதிய காரியத்தை செய்வார்.
ஸ்தோத்திரம். ஆண்டவரே.
அது ஜனங்களுடைய கண்களுக்கு ஆச்சரியமாய் இருக்கும்.
ஆண்டவரே.
ஹல்லேலூயா. உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே, நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே.
ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா.
கர்த்தர் ஒரு உங்களுக்கு வாழ்க்கையில நீங்கள் பெற்றுக்கொள்ளாத ஒரு புதிய ஆசீர்வாதத்தை இந்த வருஷம் உங்களுக்கு கட்டளையிடுவார்.
ஆமென். ஸ்தோத்திரம்.
அது என்ன ஆசீர்வாதம் என்பது இதுவரைக்கும் நீ கேள்விப்படாதது, இது எனக்கா அப்படின்னு சொல்லி நீ ஆச்சரியப்படுகிற அளவுக்கு கர்த்தர் அதை செய்வார்.
ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே.
கர்த்தர் அதை வாழ்க்கையில செய்வார்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
சிலருடைய வாழ்க்கையில நீங்க மிகவும் பின்தங்கிய நிலைமையில ஆண்டவரை விட்டு வழி விலகி போன காலங்கள் உண்டு.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்.
கடந்த ஆண்டில அநேக நேரங்கள் கர்த்தரை தேடாமல் இருந்திருக்கிறீங்க.
ஹல்லேலூயா. ஆமென்.
கர்த்தருடைய வார்த்தையின்படியே உங்க வாழ்க்கை இல்லாமல் போயிருக்கிறது.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஆனால் கர்த்தர் உங்களை கைவிடல.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
கர்த்தர் உங்களை நேசித்திருக்கிறார்.
ஹல்லேலூயா.
கர்த்தர் இம்மட்டும் உங்களை தாங்கி இருக்கிறார்.
நன்றி ஆண்டவரே.
ஆனால் இந்த ஆண்டுல கர்த்தரை கைவிடாதபடிக்கு அவரை உறுதியாய் பற்றிக் கொள்ளு.
ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
வேத வசனம் சொல்லுகிறது, அவரை உறுதியாய் பற்றி கொண்டார் உங்களை வெட்கப்படுத்த மாட்டாங்க.
ஹல்லேலூயா.
ஜாதிகள் நடுவில், ஜனங்கள் நடுவில் நீங்க வெட்கப்பட மாட்டீங்க. கர்த்தரை மட்டும் உறுதியாய் பற்றிக் கொள்ளு. கர்த்தரை உறுதியா பற்றிக் கொள்ளு.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆமென்.
கர்த்தரை உறுதியா பற்றி கொண்டீங்கன்னா உங்களை வெட்கமடைய செய்ய மாட்டார்.
ஹல்லேலூயா. ஆமென். ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம்.
ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் சிலருடைய வாழ்க்கையில நீங்க ஜெபம் ஒரு சின்ன சாதாரணமான ஒரு ஜெபம் பண்ணாலும் கர்த்தர் அற்புதமாய் அதிசயமான காரியங்களை உங்க வாழ்க்கையில செய்வார்.
ஸ்தோத்திரம். நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்திரம்.
ஜெபத்தை கேட்கிறவர் உங்கள் நடுவில இறங்கி கிரியை செய்வார்.
நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். ஆமென்.
என் ஜெபத்திற்கு இப்படி பதில் கொடுத்தார் என்று நீங்கள் சந்தோஷப்பட்டு அதிலே பூரிப்படைய போகிறீர்கள்.
நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. உமக்கு நன்றி சொல்கிறோம் ஆண்டவரே. சகோதரனே, நீ ஒரு புதிய வாகனத்தை வாங்கும்படி கர்த்தர் அனுகிரகம் செய்வார்.
நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆமென்.
இதுவரைக்கும் நீ வாகனம் வாங்கினதை விட ஒரு புதிய வாகனத்தை வாங்குவதற்கான முயற்சியை நீ மனதில் நினைக்காத நேரத்துல அதை கர்த்தர் அனுகூலமாய் வாய்க்க பண்ணுவார்.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஆமென். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
உமக்கு நன்றி சொல்கிறோம் ஆண்டவரே, நன்றி.
ஆண்டவரே.
துதிக்கிற ஆண்டவரே, சரீரத்துல பலவீனத்தோடு வியாதியோடு கடந்த வருஷத்துல கடந்து வந்த சிலர் இன்னும் சரீரத்துல பலவீனமாகவே இருக்கிறீங்க.
ஹalleluya.
கர்த்தர் இந்த வருஷத்துல உங்களை பலத்தோடு நிறுத்துவார்.
ஸ்தோத்திரம்.
உங்க சரீரத்துல இருக்கிற வியாதியின் தன்மைகளை நீங்க சோதித்து பாருங்க.
ஆமென். ஸ்தோத்திரம்.
கர்த்தர் ஒரு புது பலத்தினால உங்களை இடை கட்டுவார்.
ஹalleluya.
ஒரு புதிய பலன் இப்பொழுது இறங்கி கொண்டிருக்கிறது.
ஆமென். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றியோடு
உங்கள் எலும்புகளுக்குள்ளே, நரம்புகளுக்குள்ளே, சதைகளுக்குள்ளே, ஊனுக்குள்ளே மறைந்திருக்கிற பிசாசின் வல்லமைகள் இப்பொழுது வெளியேறுவதாக இயேசுவின் நாமத்தில.
ஹalleluya. ஹalleluya.
உங்களை காயப்படுத்துகிற அந்த சத்துருடைய கிரியையிலிருந்து கர்த்தர் உங்களுக்கு சுகம் கொடுக்கிறார்.
ஹalleluya. நன்றி ஆண்டவரே.
கர்த்தர் பலன் கொடுக்கிறார். அதை பெற்றுக்கொள்ளு.
ஸ்தோத்திரம். நன்றியோடு
தேவனுடைய சுகத்தை பெற்றுக்கொள்ளு.
நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே.
நான் தனிமையா இருக்கிறேன், எனக்கு யார் உண்டு என்று சொல்லி துக்கத்தோடு இருக்கிற சகோதரிய, நீ தனிமையாக இல்லை.
ஹalleluya. ஸ்தோத்திரம். ஆமென். ஸ்தோத்திரம்.
கர்த்தர் உன் பட்சத்தில் இருக்கிறார்.
ஹalleluya.
உன்னுடைய ஜெப வேண்டுதல் கேட்கப்பட்டிருக்கிறது.
ஸ்தோத்திரம்.
கர்த்தர் உன் ஜெபத்தை கேட்கிறாரு.
நன்றி ஆண்டவரே.
நீ அநேக நேரங்களில் தனிமையில புலம்புகிறாய். யார் என்னை விசாரிக்கிறாங்க, யார் என்னை குறித்து கவலைப்படுவாங்க என்று நினைக்கிற.
ஹalleluya. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம்.
கர்த்தர் உன் மேல் அக்கறை உள்ளவர்.
ஸ்தோத்திரம்.
உன்னுடைய காரியத்தை அக்கறையாய் விசாரித்து உனக்கு நன்மை செய்வார்.
ஹalleluya.
ஹல்லேலூயா.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
உமக்கு நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம்.
நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்திரம்.
சகோதரனே, உன் புதிய வாசல், ஒரு தொழிலுக்காக ஒரு புதிய வாசல் உனக்கு கர்த்தர் திறப்பார்.
ஹalleluya. ஸ்தோத்திரம். ஆமென். ஸ்தோத்திரம்.
நீ எதிர்பார்க்கிறதை விட ஒரு புதிய வாசல் கர்த்தர் உனக்கு திறப்பார்.
ஹalleluya. ஆமென்.
ஒரு புதிய அனுகூலமான வாசல் திறக்கப்படும்.
ஸ்தோத்திரம்.
நீ கையிட்டு செய்கிற காரியத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக அது புதிய ஒரு தொழிலாக உன் வாழ்க்கையில் அது ஆசீர்வதிக்கப்பட்டதாய் மாறும்.
ஆமென். ஹalleluya. ஸ்தோத்திரம். ஆமென். ஸ்தோத்திரம் அப்பா.
ஹல்லேலூயா.
ஹalleluya.
உமக்கு நன்றி சொல்கிறோம் ஆண்டவரே, நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்கிறோம் ஆண்டவரே. ஜனங்கள் மத்தியிலே எத்தனையாய் நீ துக்கப்பட்டிருந்தாலும் சகோதரனே, உன்னை கர்த்தர் நிமிரச் செய்வார்.
ஹalleluya. நன்றியோடு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம்.
அநேக ஜாதிகளுக்கு உன்னை தலைவனாய் உயர்த்துவார்.
ஆமென். ஸ்தோத்திரம்.
அநேக ஜாதிகளுக்கு உன்னை தலைவனாய் உயர்த்துவார்.
நன்றி ஆண்டவரே.
நீ நம்பிக்கொண்டிருந்த தேவன் உன்னை கைவிடுவதில்லை.
ஹalleluya. ஸ்தோத்திரம். ஆமென்.
அவர் உன் பட்சத்திலே உன்னோடு இருந்து அதிசயமான காரியத்தை செய்வார்.
ஹalleluya. நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே.
ஹல்லேலூயா.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே, நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே.
ஓ நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம்.
சில மரணத்துக்கு எதுவான பாத்திரங்கள் உண்டு.
ஹalleluya.
இந்த வருஷத்திலே உங்கள் ஓட்டம் முடியுமோ என்று நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம்.
ஸ்தோத்திரம். ஆமென்.
நினையாத நேரத்தில் இளைப்பாறுதலுக்காக
ஸ்தோத்திரம்.
தேவ சந்நிதியிலே சேருவதற்கு கர்த்தர் உங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டிருக்கிறார்.
ஆமென். ஸ்தோத்திரம்.
இளைப்பாறுதலுக்கான காலம் நெருங்கிக் கொண்டே இருக்கிறது. கர்த்தர் உங்கள் இளைப்பாறுதலை விரும்புகிறார்.
ஸ்தோத்திரம். ஆமென்.
உன் கிரியைகளுக்கு முடிவு வந்திருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஹல்லேலூயா.
ஹalleluya.
உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே.
நன்றி செலுத்துகிறோம். நன்றியோடு உம்மை துதிக்கிறோம்.
தேவன் மகிமையானவர், மகத்துவமான காரியங்களை தேசத்தில் செய்வார்.
நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம்.
ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிற தேவன்.
ஆமென். ஸ்தோத்திரம்.
ராஜாக்களை தள்ளுவார்.
ஹalleluya.
அகங்காரம் உள்ளவரையும் இடும்பு செய்கிறவனையும் புறம்பே தள்ளுவார்.
ஸ்தோத்திரம். ஆமென். ஸ்தோத்திரம்.
மனிதர்களை மதிக்காத எந்த மனுஷனையும் அவர் புறம்பே தள்ளுவார்.
ஆமென். ஸ்தோத்திரம்.
அவருடைய கிரியைகள் வெளிப்படும். அவர் தேவன் தேவன் என்று சொல்லப்படுகிற அளவுக்கு, தேவன் இவரா என்று ஜாதிகள் மத்தியில் அறியப்படுகிற அளவுக்கு பலத்த காரியத்தை செய்வார்.
ஹalleluya. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றியோடு உம்மை நன்றி செலுத்துகிறோம். ஹalleluya.
ஹல்லேலூயா. உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம்.
நன்றி அப்பா, உமக்கு நன்றி ஆண்டவரே.
நன்றி செலுத்துகிறோம். நன்றியோடு உம்மை துதிக்கிறோம்.
உம்முடைய கரத்தின் கிரியைகளுக்குள்ளே எங்களை தாழ்த்துகிறோம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம். ஆமென்.
எல்லா ஜாதிகளுக்கு மத்தியிலும் எல்லா ஜனங்களுக்கு மத்தியிலும் எங்களை வெட்கப்படாமல் கடந்த வருஷத்தை கடந்து வர உதவி செய்தீரே.
ஸ்தோத்திரம். ஹalleluya. ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
இந்த புதிய ஆண்டும் அப்படியே நடத்துங்க.
ஸ்தோத்திரம்.
கண்மணி போல எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க.
ஹalleluya.
உம்முடைய நிழலுக்குள்ளே, உம்முடைய செட்டைகளுக்குள்ளே வைத்து எங்களை நடத்துங்க.
ஸ்தோத்திரம்.
உங்க கரம் தொடர்ந்து எங்களை ஆளுகை செய்யட்டும்.
ஆமென். ஸ்தோத்திரம்.
உம்முடைய சித்தத்திற்கு எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம்.
நன்றி ஆண்டவரே.
இயேசு கிறிஸ்துங்கிற நாமத்திலே வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே.
ஆமென்.